வீடியோவை தள்ளி விடாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் தெரியும். என்னாச்சு, என்ன பாட்டு பாடுறேன்? செவலச்சி இப்போ தான் ஃபஸ்ட்டு அவன் உட்காந்துருக்குறா. அவள் தங்கச்சியும் அவன் உட்கார வேண்டியது. உட்கா அவயத்தில் வச்சா எந்திரிச்சு எந்திரிச்சு ஓடி போயிடுது. வந்து அது வந்து புதுசு புதுசாக ப இருக்கிறதுனால அதுக்கு பழக்கம் இல்லை. அதனால் வந்து எங்கள் அம்மா எங்கள் அம்மாவிலேயே கொண்டு போய் எங்கள் அம்மா வயிற்றுலேயே வச்சிட வேண்டியதான். இது வந்து ரெண்டு பேர்த்துக்கு அம்மா. இது வந்து செவலச்சிக்கு தங்கச்சி. இவ தான் வயிற்றுல வச்சா எந்திரிச்சு ஓடி போயிடுறான். ம் என்ன கிட்ட கிட்ட கிடங்கிறேன் என்னாடி? அக்கா இந்தாண்ட, தங்கச்சி இந்தாண்ட, என்ன ஒரு புத்திசாலித்தனம். அம்மா இந்தாண்ட. அம்மா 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 பிள்ளைங்க மூணு பேருமே படுத்துக்கிட்டாங்க வயிற்றுல. ஏய் கம்மனுற. மூ மூணு பேர் வயிற்றுல படுத்துருக்குறாங்க. ஒன்று இங்கே ஒருத்தி, அப்புறம் இங்கே ஒருத்தி. ஓகே மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புது நண்பர்கள் லைக் கமெண்ட் பண்ணுங்கள். மக்களே, நம்ம கோழியை பாருங்கள். மூணு கோழி அவையத்தில் உட்காந்துருக்குது.